இப்போ பாண்டிச்சேரிக்கென்று தனக்கென்று எதுவும் கேட்காத ஒரு முதலமைச்சர், அதாவது இந்த பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க தயங்குகின்ற ஒரு முதலமைச்சர், இவருக்கு நான் பதில் சொல்லுமா? முதல்ல அவங்க ஆதரவு கொடுக்குறாங்களான்னு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சார் முதலமைச்சர் சார் முதலமைச்சர் வந்து உங்களை தயிர் சாதம் சாப்பிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு சொன்னார்ல சார், விமர்சனம் பண்ணியிருந்தாரு, அதை எப்படி சார் பாக்குறீங்க? முதலமைச்சர் வந்து பிரச்சாரத்தின் போது உங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு. ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்று தயிர் சாதம் சாப்பிட்டீங்க, போய் தூங்கிட்டு ஓரமா வந்தீங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணாரு. அதே போல வந்து பாஜக வேட்பாளர் நீங்க டெபாசிட் இழப்பீங்க அப்படின்ற ஒரு கருத்து சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் உங்களுடைய ஒரு பதில் என்ன சார்?
அதாவது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இவருக்கு வந்து ஒரு முதலமைச்சர், ஒரு அதிகாரத்தோடு இருக்கக்கூடியவர், இதுவரை மத்திய அரசாங்கத்தை போது போய் பார்க்காத ஒரு முதலமைச்சர் கண்டிப்பாக இருக்குது. எங்கள் ஆட்சி தான் வரப்போகுது அடுத்தது.
சார் லீடிங் அவங்க முந்நூறுல இருக்காங்க சார்.
நீ வேணா பாரு என்ன நடக்குதுன்னு பாருங்க.
எங்க முந்நூறுல இருக்கிறாரு அவரு? முந்நூறு வந்துட்டாங்க சார்.
அதாவது நீ நல்லா பாருங்க, அவங்க சொன்னது தனியாக நானூறுன்னு சொன்னார், முந்நூற்றி எழுபதுன்னாரு. இன்றைக்கி எல்லாத்தையும் கூட்டி என்டிஏ ப்ளஸ்லேயே இரநூத்தி தொண்ணூறு தான். இரநூத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு வச்சுக்க. இரநூத்தி தொண்ணூற்றி நாலில் என்டி, அதாவது பிஜேபி மட்டும் எவ்வளோ பேர்? இரநூத்தி நாற்பது தான், இரநூத்தி முப்பத்தெட்டு தான். எப்படி அவங்க ஆட்சி அமைக்க முடியும்?
அப்போ அங்க இருக்கவங்கள வந்து காங்கிரஸ்.
அண்ணா இங்க பாருங்க, கையவே காட்டிடுங்க.